எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ மதியத்துக்கு சேப்பங்கிழங்கு வருவல் செய்ய போகிறேன். இந்த சேப்பங்கிழங்கை கழுவிட்டு அரிஞ்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு தோல் உரித்து அந்த சூட்டோடவே 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து பெசரி வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பு சாம்பார் செய்ய போகிறேன். கிள்ளு போட்ட சாம்பார். இது காய் வேறு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. எதுவும் இல்லாதப்போ இதை செய்யலாம். பருப்பு தேவையான பருப்பு, புளி தண்ணி, எண்ணெய், உப்பு, காஞ்ச மிளகாய் 4 கிள்ளி வச்சுருக்கேன். மிளகு 1 ஸ்பூன் இடித்து வச்சுருக்கேன். ஒரு 6-7 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். தாளிக்க கடுகு. வாங்க செய்யலாம். பருப்பு எல்லாத்தையும் ஊற்றிக்கணும் ஒன்றா. ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் அதிகம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து மிளகு காரம் மிளகா காரம் தான் முக்கியமாக. இந்த சாம்பாருக்கு மிளகு பூண்டு தான் ஹைலைட்டே. நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வெடிப்பு போகிற வரைக்கும் இது வேகணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கணும். மூடி வச்சுருவோம். எண்ணெய் காஞ்சிடுது. காய் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். கை ஃப்ளேம்லேயே வேகட்டும். முறுக்கு வேகிற மாதிரி தான் இதுவும். அந்த எண்ணெய் குமிழ் அடங்கின பிறகு எடுக்கணும். சத்த வேகணும். பபுள்ஸ் அதிகமாக இல்லை, அடங்கி போச்சு. ரொம்பவும் இன்னும் பபுள்ஸ் அடங்கணும்னு பார்த்தாக்கா தீஞ்சிடும். இதுதான் இதுக்கு பதம். எடுத்துடலாம். சத்தம் கேட்குது பாருங்கள், அதான் வரப்பட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்போது கொதிச்சு விடுதா பார்க்கலாம். மிளகாத்தூள் வெடிப்பு அடங்கியிருக்கும். இப்போது இந்த சமயத்தில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம்.
சேப்பங்கிழங்கு கொதிக்கட்டும், டெஸ்ட் பண்ணிக்கலாம். போதும், புளி போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு கொதி வரட்டும். கொதிச்சது போதும். இப்போ மிளகுத்தூள், இந்த சாம்பாருக்கு இந்த மிளகுத்தூளும் பூண்டு நசுக்கி போடுறது தான் ஹைலைட்டே. இதை வந்து மழை நாளில் ராத்திரியில் சாப்பிட்லாம். சாப்பிட்டா சளி ஜுரம் இதெல்லாம் சரியாயிடும். இந்த பூண்டு வேகட்டும். ஒரு நிமிஷம் தாளித்து கொட்டி மூடிட வேண்டியது தான். கடுகு போட்டிருக்கேன். இந்த ஒரு கொதியிலே வெந்துடும். அவ்வளோதான். தாளித்து கொட்டி உடனே மூடிடணும். இந்த கொரோனா சமயத்தில் மிளகு பூண்டு இது போல் சேர்க்குறது தொண்டைக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. ஜுரம் அடித்தவங்களும் இதை சாப்பிட்லாம். இது வந்து பொறி குழம்பு, முருங்கைக்காய் பொறி குழம்பு மாதிரி பத்திய குழம்பு, எந்த காயும் இல்லாத தக்காளி இல்லாத அந்த மிளகு சீரகம் போட்டு வைக்கிறதுனால நாங்கள் பருப்பு சாம்பார்னு சொல்லுவோம், கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லலாம். இதுக்கு காம்பினேஷன் கத்திரிக்காய் பொரியல் செய்யலாம், வாழைக்காய் பொரியல், சேப்பங்கிழங்கு வருவல், கருணக்கிழங்கு வருவல், இதெல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சேப்பங்கிழங்கு வருவல் பண்ணியிருக்கேன். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.